அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 92, வரைவின் மகளிர். குறள் எண் 920. இருமணப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இருமணப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இருவேறு மணமுடைய பொதுப்பெண்டிரும் கள்ளும் சூதும் ஆகிய இவை மூன்றும் திருமகளால் நீக்கப்பட்டவரின் உறவாகும். இருவேறு மணமுடைய பொதுப்பெண்டிரும் கள்ளும் சூதும் ஆகிய இம்மூன்றும் திருமகளால் நீக்கப்பட்டவரின் உறவாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.